2 லட்சம் வெள்ளிக்கு மேலே வீடு குறைஞ்ச விலையில இல்லை. நம்ம சம்பளம் வெறும் 1500 பேசிக்கு சாதாரண ஒரு மோட்டர் கூட லோன் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை 2 லட்சம் வெள்ளிக்கு யாராச்சும் வீடு கொடுப்பாங்களா? கொடுக்கவே மாட்டாங்க. இதுதான் தோட்ட தொழிலாளர் சூழ்நிலை. அதே போல் இந்த சட்டம் வந்துருச்சுன்னா, இது வந்து ஒரு சட்டம் ஆக்கிட்டாங்கன்னா எல்லா தோட்ட தொழிலுக்கும் ஒரு பயனாக இருக்கணும். இதுக்கு வந்து நம்ம முழு காரணம் நம்ம தோட்ட தொழிலாளர் ஒற்றுமையை பலத்தை காட்டணும். அப்புறம் நம்ம இப்போ இந்த அக்தாவை பார்லிமெண்ட்ல கொண்டு போகிறப்ப இதை வந்து நம்ம தான் முன்னெடுத்து செல்லணும், சரிங்களா? நம்மளோட 80% உழைப்பை இதில் போடணும். எல்லா தோட்ட தொழிலாளர்களையும் எல்லா மாநிலங்களும் தோட்ட தொழிலாளர் நம்ம இறக்கி கொண்டு வந்து இதை போன இந்த சட்டத்தை நம்ம போராடி ஆளுங்களை திரட்டி பார்லிமெண்ட் முன்னுக்கு நின்று சட்டத்தை முன்னெடுத்து கொண்டாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். வருத்தப்பட வேணாம். நம்ம போராட்டம் வந்து நமது கையில தான் இருக்கு. நம்மளே பின்தங்கக்கூடாது, நம்ம தான் முன்னுக்கு போகணும்னு சொல்லி வாய்ப்பளித்ததுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.